ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் சேவிங்ஸ் தமிழ் யூடியூப் சேனல். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா RECURRING DEPOSIT. இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் நமக்கு ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் இந்த எஸ்பிஐ பேங்க்கு இது மாதிரி பொதுத்துறை சார்ந்த நிதி சேவைகள் வழங்கக்கூடிய வங்கியில் எந்த மாதிரியான ரெக்கரிங் டெபாசிட்ஸ்க்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நம்ம போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த RECURRING DEPOSIT அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அளவிலான தொகையை வந்து நீங்கள் முதலீடு செய்கிறது தான். இது ஒரு குறிப்பிட்ட அளவிலான தொகைன்றதை மிகப்பெரிய தொகையாகவும் இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் இதில் முதலீடு பண்ணிக்கலாம். இதில் பற்றி இருக்கக்கூடிய இந்த RECURRING DEPOSIT திட்டத்தை பற்றி எஸ்பிஐ வங்கியில் எப்படி இதுக்கான தொகை, வட்டி விகிதம் எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலீட்டு தொகை எஸ்பிஐயில் பார்த்தீங்கன்னா மாதம் நூறு ரூபாய் கூட இந்த தவணையில் நீங்கள் ஆரம்பிக்க முடியும். இந்த நூறு ரூபாயில் ஆரம்பிக்கிற தொகைக்கு என்ன பெருசாக கிடச்சிரும்னு பார்த்தீங்கன்னா இதற்கு கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணப்படுது. அதுதான் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா முதலீட்டு காலம்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒரு வருஷம் வரைக்கும் இருந்துக்கலாம். இதை பத்து வருடம் வரைக்கும் கூட நீங்கள் இந்த முதலீட்டு திட்டத்தை வரையறுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ வருஷத்துக்கு வேணாலும் நடுவில் ஒரு குறிப்பிட்டதாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பன்னெண்டு மாதத்துல இருந்தால் பன்னெண்டு மாதம் ஒரு வருஷத்துக்கும், இதே நூற்றி இருபது மாதம் அப்படிங்கிற போது பத்து வருடம் வரைக்கும் கூட நீங்கள் இந்த முதலீட்டு திட்டத்தை கண்டினியூ பண்ணலாம். இதில் ரெக்கரிங் டெபாசிட்டில் ஸ்பெஷல் டேர்ம் டெபாசிட்டும் இதில் பொருந்தும். இதில் வரக்கூடிய ஸ்பெஷல் டேர்மாக கொடுக்கக்கூடிய டெபாசிட் சிஸ்டத்துக்கு உண்டான அனைத்து சலுகைகளும் இதுலேயும் வழங்கப்படுது. இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் ஓவர் டிராஃப்ட் திட்டமும் இதில் கணக்கிடப்படுது. இந்த டிடிஎஸில் இதுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் கிடைக்கக்கூடிய லாபம் வந்து டிடிஎஸில் பிடித்தம் செய்யப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் இடையில் வெளியேறிக்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் இந்த முதலீட்டு திட்டத்திலேருந்து நீங்கள் எப்போ வேணாலும் வெளியேறிக்கலாம். அதனால் என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நமக்கு கிடைக்க போகிற வட்டி விகித லாபம் வந்து கண்டிப்பாக குறையும். இதில் இன்னொரு பெரிய மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமினேஷன். நம்மளோட ரெக்கரிங் டெபாசிட்டு நம்மளோட காலத்துக்கு அப்புறம் யாருக்கு போய் சேரணும், எப்படி நம்ம வங்கியில் இருக்கக்கூடிய நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு நாமினேஷன் நம்ம எப்படி எழுதி கொடுக்குறோமோ அதை மாதிரி இதுக்கும் நம்மளோட காலம் முடிஞ்சாலோ இல்லை இந்த முதிர்வு இந்த டெபாசிட்டோட பத்து வருட காலம் கழித்து கூட இது போய் யாரை சேரணும், இது வந்து யாருக்கான நாமினேஷன் யாருக்கு கிடைக்கணும் அப்படின்னு நாம் இதில் தேர்வு செய்ய முடியும். இது இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம். இந்த திட்டத்துக்கு பாஸ்புக்கில் ஒரு பாஸ்புக் ரெக்கார்டிங் எவ்வளோலாம் இப்போ எப்படி நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் போட்டோன்னே நம்ம பாஸ்புக்கில் என்ட்ரி போட்டு வாங்கிக்கிறோமோ அதே போல் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் பண்ணக்கூடிய முதலீடுக்கும் நம்ம பாஸ்புக்கு வாங்கிக்க முடியும். இதோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ தராங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த திட்டத்துக்கு ஏழுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார உங்களை நீங்கள் பண்ணியிருக்க முதலீட்டுக்கு சாதாரண குடிமகனுக்கு நாலரை சதவீத வட்டியும், இதே சீனியர் சிட்டிசன் முதி முதியோர்களுக்கு அஞ்சு சதவீத வட்டியும், நாற்பத்தாறு நாற்பத்தாறுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது நாளுக்கு இருக்கக்கூடிய நாட்களுக்கு அஞ்சு அஞ்சு புள்ளி ஐம்பது சதவீத வட்டி சாதாரண குடிமகனுக்கும், முதியோர்களுக்கு ஆறு சதவீத வட்டியும் வழங்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்து நாள் வரைக்கும் இருக்கவங்களுக்கு அஞ்சு புள்ளி எட்டு எண்பது சதவீத வட்டியும், முதியோர்களுக்கு ஆறு ஆறு புள்ளி முப்பது சதவீத வட்டியும் வழங்குது. இது மாதிரி நான் இதை பாருங்கள், இதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இது அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் உங்கள் முதலீடை நீங்கள் கண் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தால் இதில் நம்ம சாதாரண குடிமகன்களுக்கு ஆறு புள்ளி இருபத்தஞ்சி சதவீத வட்டியும், முதியோர்களுக்கு ஆறு புள்ளி ஏழு அஞ்சு சதவீத வட்டியும் வழங்கப்படுது. இது ஒரு சிறிய முதலீட்டுக்கான வட்டின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய உங்கள் பணம் பாதுகாப்பாக இருக்கும். அதுதான் இந்த திட்டத்துக்கான மிகப்பெரிய வரவேற்புக்கு உண்டான விஷயம். நீங்கள் நாம் போய் எங்கேயோ சீட்டு க சீட்டு கட்டுறோம், இல்லை வட்டி என்ன சொல்கிறது, நம்ம கந்து வட்டிக்காரவங்கள்ட்ட கொடுத்து காசு வாங்கின மாதிரிலாம் விஷயம் கிடையாது. நாம் எவ்வளோ போடுறோமோ அதுக்கு ஒரு குறைந்தபட்ச வட்டி வீதத்தோடு நம்ம கண்டிப்பாக இந்த பணத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் இந்த மாதிரியான அரசு துறை சார்ந்த முதலீடு திட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.